Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை இப்போல்லாம் வந்துட்டு அம்மா வீட்டில் இருக்க வரைக்கும் செவ்வாய் வெள்ளி
பாண்டையா இருந்துச்சு.
செவ்வாய் வெள்ளி அப்படின்லாம் பார்க்காம இருந்தேன். இங்கே வந்துட்டு நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நம்மளோட வேலை எல்லாமே வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? அதனால வந்துட்டு இப்போலாம் வெள்ளி செவ்வாவுக்கு நம்ம வீட்டுக்கிட்ட பக்கத்தில் தானே கோவில், அதனால வெள்ளி செவ்வாய்க்கெலாம் அங்கே போயிட்டு வந்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மந்த கோயில் ரஞ்சித் மாமா அம்மாவும் வந்துட்டு இந்த நாக்களவு அக்னி சட்டி எல்லாம் எடுப்பாங்கள்ல, அந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு வந்துடுவேன். போயிட்டு வந்துருவாங்க.
குடு தம்பி.
இங்கே வந்துட்டு நான் மட்டும் போயிட்டு வருவேன். ஏன்னா ஏரியாக்குள்ளே போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏய் இங்க பாரு, இங்க பாரு சாமி.
தம்பி அம்மா தலையெல்லாம் சீவிருக்கேன், களைச்சு கிழிச்சு விட்டுறாதையா. இன்னைக்கு ஃபுல்லாவே வந்துட்டு வீடியோ எடுக்கிற மைண்ட் செட்டே இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு பிளவுஸ் வந்துட்டு ஒரு டிசைன் சொன்னாரு, அந்த டிசைன் பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி ஆகும். நேத்துலேருந்து தைக்க உக்காந்தேன். ஆனா என்னன்னா அது வந்துட்டு கொக்கி சாரி நூல் கட்டாயி கட்டாயி போயிடுச்சுன்னு நீ போன இது போட்ட வீடியோல சொல்லியிருப்பேன். அந்த பிளவுஸை இன்னைக்கு ஒரு வழியா முடிச்சிட்டேன். ஆனா என்னன்னா ஒரே ஒரு பார்டர் வந்து கொஞ்சோண்டு மிஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்துட்டு பார்டர் வந்து மிஸ் ஆயிடுச்சு. விட்டு விட்டு பிடிச்சிக்கிறாமா. அதனால வந்துட்டு இவர் வந்து எனக்கு திருப்தி இல்லை திருப்தி இல்லை திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால அந்த ப்ளவுஸ் முடிச்சுட்டு நான் அதையும் வந்துட்டு காட்டுறேன். இப்போ என்ன செய்யறாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் ரஞ்சிதம்மா கேட்டேன், மாமா நல்லா இருக்கியா அப்படின்னு. ஏதாவது வேலை செய்யறதா இருந்தா நான் வந்துட்டு அப்படி கேட்பேன். இன்னைக்கு வந்து நல்லா இருக்கியா மாமா அப்படின்னு நான் கேட்டேன். ஆ நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சாதனான்னு சொன்னாரு. ஏன்னு கேட்டா ஒன்று கட்டியிருக்கேன்ல அப்படின்னு இப்போ சொன்னாரு. இப்போ அப்போ வந்து நான் வேலை சொல்றதுக்காக தான் நான் நல்லா இருக்கியா மாமான்னு கேட்டேன். இப்போ வந்து நான் வேலை செய்ய சொல்றதுக்காக நான் வந்துட்டு மாமாட்ட போய் பேசல. உடனே வந்து என்ன சார் நான் வேலை உனக்கு செய்யணும் அதுக்காக இப்படி கேட்குற அப்படின்னு கேட்குறாரு. சரி காஃபி போட்டு கொடுத்துட்டு வந்துட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு நினச்சேன். கடைசியில் வந்துட்டு ம் கடைசியில் வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போடு அப்படின்னாரு. ஏன் மாமா சார் காஃபி போடாமல் டீ போடுற?
வேணா உடனே டீ குடிக்கணும்.
போட்டா டீ தூள டீ குடிப்போமா சரின்ட்டு கோயிலுக்கு தான் நான் வந்துட்டு கிளம்ப போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம சாமிங்களுக்கெல்லாம் வந்துட்டு பூ வச்சிடலாம். வச்சிருக்க பூவை எடுத்துட்டு பூ வச்சிடலாம். பூ வச்சுட்டு சாம்பிராணி வந்துட்டு வீட்டிலே போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க முன்னாடி வந்துட்டு இவரை வந்து பட்டை அடிச்சு இங்கே திரும்ப சாமி இங்கே பாருங்க.
பட்ட முருகன்.
ஏ இங்கே வந்துட்டு பசங்கெல்லாம் தூக்கிட்டு போனதுனால தான் சார் வந்துட்டு காலைல இப்போலாம் வந்து ரொம்ப என்ஜாய் ஆயிடுறாரு. நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு படம் ஓடுது. என்ன படம்னா சிவாஜி படம். இது என்ன படம் மாமா? என் ராசாவின் மனசுலையா? ஐயா அப்புறம் எங்கள் ஊர் ராசான்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு. அந்த படம் இந்த படம் எங்கள் அம்மாச்சிக்கு வந்து அதில் இருக்க பாட்டும் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த பாட்டில் இந்த படத்தில் உள்ள அந்த கடைசி பாட்டை தான் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வேலைக்கு ஃபஸ்ட்லேருந்து பார்க்காம இப்போ தான் வந்து இந்த படத்தை வந்து போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு பாருங்கள் நான் தைச்ச ப்ளவுஸ் இன்னும் வந்துட்டு இது வந்து ஃபினிஷிங் ஆகலை. இதெல்லாம் வந்து கைக்கு பார்டரெல்லாம் வச்சு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக நம்ம தைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு பூ வைக்க போகிறேன். நான் பிரியங்காட்ட திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் இந்த பூ வந்து கேட்டிருந்தேன். நம்ம வீட்டில் பூத்தது. ஏன்ப்பா விநாயகரை பா பூவை கீழே தள்ளி விடுறாங்கன்னு தெரியல.
கோச்சிருப்பார்.
அங்கே பூத்தது, அதனால அப்பா மட்டும் கேட்டிருக்கேன். மற்ற நேரத்தில் நான் வந்து வீட்டில் தானே இருக்கேன்னு சொல்லிட்டு பிரியங்கா வச்சுக்க சொல்லிட்டேன். இப்போ எல்லாத்துக்கும் வந்துட்டு பூ வச்சுட்டேன். ஆனால் எங்கள் அம்மாச்சிக்கு வந்துட்டு கனகாமரம் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால போன தடவை பிரியங்கா வந்து கனகாமரத்தை ஜாயின் பண்ணி கொடுத்தனால அந்த கனகாமரத்தை வந்து வச்ச அம்மாச்சி. இப்போ வந்துட்டு இந்த பூ இந்த பூ இருக்குத, அதனால இந்த பூவை வச்சு இப்போ வந்துட்டு விளக்கேற்றிடலாம்.
ம்.
இவருக்கு வந்து இந்த வீடியோ கட் பண்றதுக்கு தான் நான் என்ன பேசுறேன்னு தெரியாம கட் பண்ணி விடுறது. ஏம்மா வெளியில விநாயகரும் முருகனும் சேர்ந்துருக்காரு, அவருக்கு ஒரு போட்டோவும் நம்மளை வந்து டெக் ஐயோ கொஞ்சம் உளறிட்டேன்.
அவருக்கு ஒரு பூவும்.
அப்புறம் வந்துட்டு நம்ம தைக்கிறோம் இல்லையா மிஷின், அந்த மிஷினுக்கு ஒரு கொஞ்சோண்டு ஒரு பூ வச்சுட்டு மீதி இருக்க பூவை வந்து நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் ப்ளஸ் நான் கோயிலுக்கு போகிறோம்ல, அங்கே கொஞ்சம் வாசல்ல வச்சிடலாம். ஏன்னா வீடு கோயில் வந்து பூட்டி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து மாமா டீ போட்டிருந்தாரு. அதுங்குள்ளே டிவியில் வந்துட்டு அந்த சாங் போட்ட உடனே வந்துட்டு டீயை சிம்மில் வச்சுட்டு ஓடியாந்துட்டாரு கொதிய வச்சுட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு டீ குடிக்க வந்தோம். இது வந்து எப்பவும் போடுற கிளாஸ் இல்லை, இது வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்க
குட்டி கிளாஸ்.
குட்டி கிளாஸ். அதில் தான் வந்துட்டு இனிமேல் டீ கேட்டிருக்காரு. இப்போ வந்து டீ நிறுத்தாச்சு. இப்போ நாங்கள் வந்துட்டு டீ குடிக்க போகிறோம். விசாகன் வந்துட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்துட்டு ஒரு காய் வந்து வேக வச்சு கொடுத்ததுனால அவர் வந்துட்டு காய் ஊட்டிகிட்டு இருக்காங்க மாமா. இன்னைக்கு விளக்கு எல்லாமே போட்டாச்சு. அப்புறம் வந்துட்டு சாம்பிராணி போட்டாச்சு, சூடம் எல்லாம் காய்ச்சிட்டு இப்போ நான் வந்துட்டு கோயிலுக்கு போக போகிறேன். இந்த தூக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குல்ல இந்த தூக்கு? எனக்கு இந்த தூக்கு வந்து அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஆனால் வந்துட்டு சாமிக்கு வந்துட்டு கொண்டு போகல ஒரு கூடை வாங்கணும். அதனால தான் வந்துட்டு இப்போ இங்கே போகிற கோயில்னால அங்கிட்ட கவரில் எடுத்து வச்சுக்கோங்க. இது சாமிக்கு பூ, மாமா வாங்கிட்டு வந்த தாயில் அந்த சாம்பிராணி சூடம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்துட்டு கோயிலுக்கு போக போகிறேன். அவங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு. இது ஃபுல்லாக சாம்பிராணி, சும்மா லைட்டாக தான், ரொம்பலாம் போடலை. இது இந்த வந்து இந்த ஜாடிகளுக்குள்ளே வெளியில் வந்துட்டு இப்போலாம் விளக்கு வச்சிடுறது. வச்சுட்டு கிளம்ப போகிறேன்.
ஆனால் விசாகனுக்கு வந்து இப்போ ஜெய் விசாகனுக்கு வந்து தெரியுது நான் கிளம்பிட்டேன்னா அங்கே போகிறாங்க அப்படின்றது வந்துட்டு நல்லா தெரியுது. D D D D D D D அதான் மாமா அழகு அவருக்கு.
என்ன முடிச்சு விட்டாலும் முடி இப்படி தான் வந்துடும்.
ஆமாம், அதான் அழகு. இப்போ இதிலோட ரெண்டாவது பட்டை அடிச்சிட்டாரு.
ஏம்மா
இது இதுதான் வேலை அவனுக்கு, டிஷன் அடிக்கிறது. டிஷன் அடி தம்பி, அப்பாவுக்கு டிடி கொடு.
இங்கே டீ கொடு.
நம்ம ஒரு டீ தான் கொடுப்போம், அவன் தொடர்ந்து தொடர்ந்து கொடுத்து நம்ம மண்டையே வலிக்க ஆரம்பிச்சிடும்.
போதும் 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 போதும்.
இப்போ நம்ம போயிட்டு வந்துட்டு அடுத்தது பார்க்கலாம். கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே கதிரிக்கிட்ட வந்து அம்மா வந்து அக்காவின் சமையலை ஏதோ அரிசி இதில் ஏதோ செஞ்சுருக்காங்கன்னு கொடுத்து விட்டாங்க. சூப்பராக இருக்குது. கொண்டு வந்தது யாருன்னா நம்ம கதிர். தூங்குனா அவன் வாய்ஸை கேட்டு உடனே முழிச்சிட்டான். கதிர், சரண், சரணே, சரண், கதிர், சஞ்சய், இங்க பாரு சஞ்சய், சஞ்சய் தெரியுதா எல்லாத்தையும் உனக்கு? இப்போ வந்து வந்தோடனே சாப்பிட போறேன். இது வந்துட்டு நெல்லிக்காய் ஊறுகாய், இது வீட்டில் செஞ்சுருப்பாங்க போல், பொடி நெல்லிக்காய் ஊறுகாய், அதையும் கொடுத்து விட்டுருக்காங்க. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்களுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட்டு வேலை என்னன்னா, விசாகன் வந்து தூங்க வச்சேன். ஆனால் கதிர் வந்து எழுப்பி விட்டதுனால விசாகன் வந்து தூங்குனவர் வந்துட்டு முழிச்சிட்டாரு. நெக்ஸ்ட்டு வந்து டிவியில் என்ன ஓடுதுன்னா, இது என்னதுமா,
திருவிளையாடல் சக்தி சக்தி.
சிவசக்தி திருவிளையாடல் ஓடிட்டுருக்கு.
ஏய்
அதனால அதை பார்த்துக்கிட்டே வந்துட்டு ரஞ்சிதம்மா வந்துட்டு கொக்கி கட்டிட்டாங்க.
இந்தா
மாமா இந்த ப்ளவுஸை முழுசாக காட்டேன், ஏன்னா போன வீடியோவில் சொல்லியிருந்தோம்ல. இது வந்துட்டு நம்ம நாட்டு வாங்கினதுனால என்னென்னா எல்லா ப்ளவுஸுக்கும் வந்துட்டு அழகாக வந்துட்டு நாட்டு வந்து ஒட்டியாச்சு. நான் எப்போவுமே வந்துட்டு நாட்டு வந்து இப்படி வந்து நூல் வச்சு சுற்றி ஃபெவிகால் போட்டுருவேன். ஏன்னா நம்ம ஒரு வேளை வந்துட்டு இந்த முடிச்சு போட்டோம் அப்படின்னா ஒரு வேளை வந்துடும், இந்த ஃபெவிகால்லாம் வந்துட்டு ஒட்டிக்கும் இல்லையா, அதுக்காக வந்துட்டு நான் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு போட்டிருக்கேன். இருமாம்மா, இது கொண்டா மாமா அவனை. ம் இந்த மாதிரி வந்துட்டு போட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு மடித்து வச்சிடலாம் அப்படின்ட்டு. இந்த ப்ளவுஸோட கை வந்துட்டு இப்படி இருக்குது. இந்த பார்டர் எல்லாமே நான் வந்துட்டு வச்சேன். என்னென்னா ரெண்டு மீட்ரு வாங்கிட்டு வந்துட்டதுனால பத்தாமல் போயிடுச்சு. அதனால இடையில வந்துட்டு டிசைனுக்காக இது இவர் முன்னாடியே வந்துட்டு வச்சு பார்த்துருக்காங்க மாமா, கடைசியில் வச்சுட்டேன். நேற்றுலேருந்து இந்த ப்ளவுஸ் தான் வந்து துணி பத்தாமல் அப்படி இப்படின்னு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் கரெக்டாக இங்கேருந்து வரையில எல்லாம் தைச்சிக்கிட்டே வந்தேன். இந்த இடத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து ஸ்லிப் ஆயிடுச்சு. என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தெரியல.
இன்னும் இதை முடிக்கல.
ஆனால் இன்னும் இந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் ஆகலை. ஏன்னா எனக்கு ஒரே வருத்தமாக இருக்குது சாதனா, ஒரே வருத்தமாக இருக்குன்னா கூட என்னன்னு தெரியல. ஏன் மாமா ஏன் மாமான்னா எனக்கு இந்த கை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு.
இல்லை, இந்த கை இருக்க டிசைனுக்கும் இந்த இடம் பிளாங்காக இருக்குல்ல,
ஏன்னா இந்த கை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இங்கிட்டு வந்து நான் சொல்கிறேன் சாரீ போட்டு மறைச்சிருவாங்க வீடுன்னா, இல்லை இல்லை என்னதான் சாரீ போட்டு மறைச்சாலும் டிசைன் வேணும், டிசைன் வேணும், டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காரு.
இந்த மாதிரி வைக்கணும்.
அதனால் வந்துட்டு நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு போயிட்டு பார்டர் வாங்கிட்டு வந்து இதில் வச்ச பிறகு தான் இந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ண முடியும். ஆனால் மாமா வந்துட்டு இப்போ வந்து கொக்கி கொக்கி மாட்டுறது எல்லாமே வந்துட்டு கட்டிடுவார். வேற என்னமோ காட்டணும்னு நினச்சேன் இந்த ப்ளவுஸில். இந்த ப்ளவுஸில் என்னன்னா இங்கே வந்து பஃப், குட்டி பஃப் இங்கே மட்டும் வச்சுட்டு பெருசாக அப்படி இருக்கிற மாதிரி.
நீட்டாக கை குட்டி பஃப்.
அடுத்தது வந்து நான் இந்த ப்ளவுஸ் தான் வந்து ஆ
இல்லை, இந்த ப்ளவுஸில் சொல்லியிருந்தாங்க ஒருத்தவங்க, கமெண்ட் பண்ணாங்க, இந்த முக்கோணம் வந்து கீழே வர மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த இதில் வந்து கீழே வந்துருக்கு. இதோ கீழே வர மாதிரி வச்சிருக்கு.
ம் இந்த இதில் வந்துட்டு அப்படி நான் தான் சொன்னேன்.
முதுகுலையும் கீழே வர மாதிரி.
ஆ நான் தான் வந்துட்டு சொல்லியிருந்தேன், இல்லை மாமா எனக்கு வந்துட்டு அப்படி வச்சோன்னா ஒரு வேளை வந்துட்டு இந்த முக்கோணமாக இருக்கிறதுனால குத்தும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் தான் சொன்னேன், இல்லை குத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால மாமா வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேரில் இவனோடது பாரியா அப்படின்னு சொல்லிட்டு நேரில் வச்சுட்டேன். இந்த பேக் சைடு மட்டும்தான் இல்லாமல் இருந்துச்சு. நேற்று திரும்பி கதிர் போகும்போது திரும்பி ஒரு மீட்ரு வாங்கிட்டு வர சொல்லி இந்த ரெண்டு சைடு வந்துட்டு வச்சாச்சு. அதே போல் ஃப்ரண்ட்டு கை எல்லாமே வந்துட்டு இந்த ப்ளவுஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ப்ளவுஸ் வந்துட்டு ஆமாம் இதில் வந்து நான் வந்து சொன்னேன் நான் டிசைன்லாம் வைக்கலன்னு சொல்லிட்டு தான் வந்து சிம்பிளாக ஒரு கை வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வச்சேன்.
சாதாரண இந்த ப்ளவுஸு எப்படி இருக்கு?
ஆனால் அதை வந்துட்டு நல்லா வந்து மா இந்த மாதிரி நல்ல வேளைக்கு என்னன்னா நீ இங்கே டிசைன் போட அங்கே டிசைன் போடுன்னு சொல்லாமல் இதை எம்டியாக. ஆனால் ரஞ்சித் மாமா வந்து என்னென்னா கைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாரு இந்த டிசைன் வை. ஆனால் பின்னாடி இருக்க நெக்குக்கு வந்து அவர் டிசைனே சொல்லவே மாட்டார். இப்போ தான் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்காரு பின்னாடி. எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இதுக்கப்புறம் இதை இதை முடிச்சுட்டு நான் வந்துட்டு பாப்பா சமைக்கிறதுக்கு போயிடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட வேறு பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணுங்க. பாய் சொல்லுமாமா.
பாய்.